கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆண்டுதோறும் கிறிஸ்தவர்களால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் பண்டிகையை கொண்டாட சிறப்பு ஏற்பாடுகள் வீடுகளிலும் சபைகளிலும் செய்யப்படும். இதில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவது கிறிஸ்துமஸ் மரம். இந்த கிறிஸ்துமஸ் மரத்தை பற்றி அநேக கதைகள் உண்டு. எப்படி இந்த கிறிஸ்துமஸ் மரம் வைக்கும் பழக்கம் தோன்றியது, யார் இந்த போனிபோஸ் என்பவர், அவர் செய்த காரியம் என்ன, அதன் விளைவு என்ன என்பது பற்றியும் இந்த கிறிஸ்துமஸ் மரத்தின் வரலாறு பற்றியும் இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். கிறிஸ்துமஸ் மரத்தின் பிறப்பிடம் எனும் சிறப்பு பெருமையை ஜெர்மனி நாடு பெறுகின்றது. Christmas tree என்றவுடன் அனைவரும் சொல்லும் கதை போனிபோஸ் பாதிரியார் ஓக் மரத்தை வெட்டி வீழ்த்திய கதைதான். கிபி 10ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த போனிபோஸ் என்கின்ற பாதிரியார் ஒருவர் ஒரு ஜெப கூட்டத்திற்கு சென்றுவிட்டு திரும்பிய போது ஒரு குறிப்பிட்ட இனத்தைச் சேர்ந்த மக்கள் ஓக் மரத்தை வழிபட்டு கொண்டிருப்பதைக் கண்டார். இயேசுவை நம்பிய போதும் மக்கள் இப்படி ஓக் மரத்தை வழிபடுவதைக் கண்டு கோபம் கொண்ட பாதிரியார், ஏம்பா இப்படி இயேசுவை விட்டுவிட்டு மரத்தை கும்பிடுறீங்களேப்பா என்று கோபத்துடன் அதை வேரோடு பிடுங்கி எறிந்து விட்டார். அப்படி வேரோடு பிடுங்கி எறிந்த போதிலும் சில நாட்களிலேயே அதே இடத்தில் ஓக் மரக்கன்று முளைக்கத் துவங்கிவிட்டது. சரி, இதை வச்சு இவங்களுக்கு வேற மாதிரி நம்ம போதிக்கலாம் என்ற முடிவு செய்து அந்த மரம் மறுபடியும் முளைத்த செயலை இயேசுவின் உயிர்த்தெழுதலோடு தொடர்புபடுத்தி தன்னுடைய கிறிஸ்தவ போதனையை மும்முரப்படுத்தினார் இந்த பாதிரியார். ஆனாலும் அந்த மரம் அப்போதெல்லாம் அலங்கார பொருளாகவோ கிறிஸ்துவின் பிறப்பு கொண்டாட்டங்களிலோ பயன்படுத்தப்படவில்லை. காலங்கள் சென்ற பிறகு ஜெர்மனியர்கள்தான் கிறிஸ்துமஸ் மரம் என்று சொல்லி தங்கள் வீட்டுக்குள் இதை வைத்தனர். 12ஆம் நூற்றாண்டுகளில் கிறிஸ்துமஸ் மரம் தலைகீழாக கட்டி தொங்கவிடப்பட்டு விழாக்களில் பயன்படுத்தப்பட்டது. இதன் பிறகு கிறிஸ்து பிறந்த நாளின் போது இந்த கிறிஸ்துமஸ் மரம் இடம்பெறத் துவங்கியது. அங்கிருந்து உலக நாடுகள் முழுவதும் இந்த கிறிஸ்துமஸ் மர கலாச்சாரம் பரவியதாக கூறப்படுகிறது. கிபி 1500ஆம் ஆண்டு மார்ட்டின் லூதர் ஒரு கிறிஸ்துமஸ் கால பனி நாளில் பனி படர்ந்த சாலை வழியாக நடந்து செல்கையில் சிறு சிறு ஃபிர் வகை பச்சை மரங்களின் மீது படர்ந்து இருந்த பனி வெளிச்சத்தில் ஒளிர்ந்து மின்னியதைக் கண்டார். இதன் அழகால் கவரப்பட்ட மார்ட்டின் லூதர் உடனே அந்த ஃபிர் மரத்தை எடுத்து கிறிஸ்துமஸ் நாளில் மரத்தின் நுனியை வெட்டி மெழுகுவர்த்தி ஏற்றி அலங்கரித்து அதை கிறிஸ்து பிறப்பு விழாவில் பயன்படுத்தினார். கிறிஸ்துமஸ் மரம் அலங்காரங்களுடன் கிறிஸ்துமஸ் விழாக்களில் நுழைந்தது இந்த சமயத்தில்தான். 1521ஆம் ஆண்டு பிரான்ஸ் இளவரசி ஹெலனா தனது திருமணத்திற்கு ஒரு கிறிஸ்துமஸ் மரத்தை ஜெர்மனியிலிருந்து பாரிஸிற்கு கொண்டு வந்து ஒரு விழா கொண்டாடினார். இந்த இளவரசி விழா கொண்டாடிய பிறகு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் கிறிஸ்துமஸ் மரம் நுழைந்ததாக அந்நாட்டு வரலாறு கூறுகிறது. 18ஆம் நூற்றாண்டுகளில் ஜெர்மனி, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் கிறிஸ்துமஸ் மர அலங்காரம் வெகுவாக பரவியது. இங்கிலாந்து இளவரசி விக்டோரியா ஜெர்மன் நாட்டு இளவரசர் ஆல்பர்ட்டை காதல் திருமணம் செய்து கொண்டார். 1841இல் ஆல்பர்ட் ஒரு அலங்காரம் செய்யப்பட்ட மிக பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் மரத்தை இங்கிலாந்து வின்ஸ்டர் அரண்மனை மாளிகையில் வைத்தார். இதன் பின்பே கிறிஸ்துமஸ் மரத்தின் கலாச்சாரம் இங்கிலாந்து நாட்டில் தீவிரமாக பரவியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த 1841 சம்பவத்திற்கு பிறகு ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்த நாடுகளிலெல்லாம் கிறிஸ்தவமும் கிறிஸ்மஸும் கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களும் கூடவே இந்த கிறிஸ்மஸ் மரமும் ஒரு வழக்கமாக மாறிவிட்டது. நாளடைவில் உலகம் முழுவதும் பரவி தற்போது கிறிஸ்மஸ் என்றாலே கிறிஸ்மஸ் மரம் இருக்கணும் என்கின்ற எண்ணம் பரவிவிட்டது. இந்த கிறிஸ்மஸ் மரம் ஒவ்வொரு நாடுகளிலும் வேறுபடுகிறது. அந்தந்த நாடுகளில் முக்கோண வடிவில் வளரக்கூடிய மரங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. சில நாடுகளில் பயன்படுத்தப்படும் கிறிஸ்மஸ் மரம் பற்றி பார்க்கலாம். முதலில் ஜெர்மனி மற்றும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் ஜெர்மன் அமெரிக்கன் கிறிஸ்மஸ் ட்ரீ என்பது ஃபிர் ட்ரீஸ், ஃபிர் வகை மரங்கள் கிறிஸ்மஸ் மரமாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஃபிர் ட்ரீ என்பதை பழங்காலத்தில் ஓக் ட்ரீயாக அழைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியிலும் அமெரிக்க நாடுகளிலும் இதே மரங்கள் தான் இன்னும் கிறிஸ்மஸ் மரமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்ததாக இங்கிலாந்து நாட்டில் கிறிஸ்மஸ் மரம் யுனைடெட் கிங்டம் கிறிஸ்மஸ் ட்ரீ என்பது நார்வே ப்ரூஸ் என்கின்ற மர வகைகள். இந்த வகை மரங்கள் இங்கிலாந்து தேசத்தில் கிறிஸ்மஸ் மரங்களாக பயன்படுத்தப்படுகிறது. அடுத்ததாக ஆஸ்திரேலியா கிறிஸ்மஸ் மரம். தி ஆஸ்திரேலியா கிறிஸ்மஸ் ட்ரீ என்பது வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் நியூட்சியா என்கின்ற மஞ்சள் நிற இலைகள் கொண்ட மரம். கிறிஸ்மஸ் மரமாக கிறிஸ்மஸ் கொண்டாட்டங்களில் இந்த வகை மரங்களை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அடுத்ததாக இந்திய கிறிஸ்மஸ் மரம். தி இந்தியன் கிறிஸ்மஸ் ட்ரீ என்பது அரக்குவாரியா கொலம்னாரிஸ். கொலம்னாரிஸ் என்கின்ற ஆஸ்திரேலிய வகை மரம் இந்தியாவில் கிறிஸ்மஸ் மரமாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த வகை மரங்கள் சற்று விலை மதிப்பு அதிகம். இந்த மரம் கிடைக்காதவர்கள் கேசுரினா ட்ரீ, அதாவது சவுக்கு மரம். இந்த சவுக்கு மரத்தை கிறிஸ்மஸ் மரமாக இந்தியாவில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உலக அளவில் 16 வகையான கிறிஸ்மஸ் மரங்கள் உள்ளன. இவற்றில் அதிகமாக ஃபிர் ட்ரீஸ் வகை மரங்களே அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. ஃபிர் வகை என்றால் ஊசி இலை கொண்ட முக்கோண வடிவ வகை மரங்கள். குறிப்பாக balsam fir, Fraser fir, Canaan fir, grand fir, noble fir, white pine, blue spruce, white spruce, red cedar ஆகியவைகளாகும். இத்தனை வகை கிறிஸ்மஸ் மரங்கள் இருந்தாலும் noble fir, Fraser fir, balsam fir tree இந்த மூன்று வகை மரங்களே உலகளவில் அதிகமாக கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இதுவே கிறிஸ்மஸ் மரம் தோன்றிய வரலாறு. சில சுவாரஸ்யமான தகவல்களை சொல்கிறேன். மிக உயரமான 121 அடி கிறிஸ்மஸ் மரம் டக்ளஸ் ஃபிர் ட்ரீயில் 1950ஆம் ஆண்டு டிசம்பரில் அமெரிக்காவின் சியாட்டியில் உள்ள நார்த் கேட் வணிக வளாகத்தில் அமைக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டது. அதன் பின்பு 237 அடி உயரமுடைய செயற்கை கிறிஸ்மஸ் மரமானது இலங்கையில் கொழும்பு நகரில் அலங்கரிக்கப்பட்டது. உலகின் உயரமான செயற்கை கிறிஸ்மஸ் மரமாக இந்த மரத்தை தான் குறிப்பிடுகின்றனர்.
2010ஆம் ஆண்டு பெல்ஜியம் நாட்டில் மேல்மடி என்கின்ற இடத்தில் வைக்கப்பட்ட கிறிஸ்மஸ் மரமானது ஏறத்தாழ 19,462 வண்ண விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்டு சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது. 2007ஆம் ஆண்டு பிரேசில் நாட்டில் ரியோ டி ஜெனீரியோவில் 85 மீட்டர் உயரமுடைய மிகப்பெரிய மிதக்கும் கிறிஸ்மஸ் மரமானது 2.8 மில்லியன் மைக்ரோ விளக்குகளினால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டது. 2010ஆம் ஆண்டு கல்ஃப் கண்ட்ரியான அபுதாபியில் அமைக்கப்பட்ட கிறிஸ்மஸ் மரமானது 181 நகைகளினால் அலங்கரிக்கப்பட்ட விலை உயர்ந்த கிறிஸ்மஸ் மரமாக கருதப்படுகிறது. 1886ஆம் ஆண்டு வாங்கப்பட்ட 12 இன்ச் உயரமுடைய கிறிஸ்மஸ் மரமே மிக பழமையான கிறிஸ்மஸ் மரமாக கூறப்படுகிறது. இங்கிலாந்தைச் சேர்ந்த பார்க்கர் என்பவரே இந்த பழமையான அழகிய கிறிஸ்மஸ் மரத்தின் சொந்தக்காரர்.